வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K.G.M.P GAMING Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் ஸோ இந்த சேனல் வந்து பழைய சேனல், கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு நான் வீடியோ போட போகிறேன். ஸோ 1.5 வருஷம் இருக்கும். ஸோ ஏன் இவ்வளோ நாள் இந்த சேனலில் வீடியோ போடலை அப்படின்னா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டுனால ஏகப்பட்ட காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு 4300 சில்லறை சப்ஸ்கிரைபர் இருக்குது. அப்போ நான் வெளியே போனேன். அப்போ வந்து ஏகப்பட்ட காப்பிரைட் ஸ்ட்ரைக் எனக்கு வந்துச்சு. அப்போ ரீச் போகிறது ரொம்ப டவுன் ஆச்சு. அப்போ புது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி அது 1000 சப்ஸ்கிரைபர்கிட்ட கிடக்கு, 1200 வந்துட்டு அந்த சேனலை. அதை மறுபடியும் விட்டுட்டு மறுபடியும் இந்த சேனல் வச்சு வந்து பார்ப்போம்னு பார்த்தேன். ஸோ அந்த சேனலில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பழைய சேனலு கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக சேனல் இருக்குது. ரொம்ப ஓல்டு சேனல் அப்படிங்கும்போது கோவிட் டைம் அந்த டைம்லலாம் நான் நிறைய கேம் ப்ளே பண்ணி போட்ட வீடியோலாம் கிடக்கும். ஸோ இந்த சேனலில் இப்போ தான் இந்த ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போட போகிறோம். அதாவது ஃப்ரீ ஃபயர் பற்றி தான் போட்டிருந்தேன். ஒரு பொன்னியின் செல்வன் வந்து ரீல்ஸ் வச்சு போட்டேன், நிறைய ரீல்ஸ் வச்சு போட்டேன், ஃப்ரீ ஃபயரும் சேர்த்து போட்டேன். நிறையா இது கொஞ்சம் சப்போர்ட் வந்துச்சு. அப்போ 1000 சில்லறைக்கு மேலே வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சேனலில் ரீச், இந்த பழைய சேனலில் ரீச் ஆன ரீல்ஸு 1K அடித்தது வந்து அவத்தாரோட டீசர்னு ஒன்று வந்துச்சு. அதனால் டீசர் கிடையாது, வேறு ஒரு கேமில் உள்ள டீசரே அவத்தார் மாதிரி வந்துச்சு. அவத்தார் கேமை தான் டீசர் மாதிரி கொண்டு வந்துருந்துச்சு. அதை தூக்கி போடும்போது 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் போச்சு. அதில் சப்ஸ்கிரைபர் நல்லா வந்துச்சு. அதில் தான் என் சேனல் நல்லா ரீச் போச்சு. அப்புறம் நான் ஃப்ரீ ஃபயர் கலெக்ஷன் அதுன்னு ட்ரெஸ் அது இதுன்னு போட்டு இருக்கும்போது போட்ட சேனல் தான் இது. ஸோ இந்த சேனல் வந்து இப்போ வந்து நான் அப்போ இந்த ஐடி நான் ஃப்ரீ ஃபயர் வச்சு ஐடி போடும்போது அப்போ ஐடி கலெக்ஷன் ரொம்ப டவுனாக இருக்கும். அப்போ வந்து நான் போடும்போது அப்போ அதை வச்சு கேம் ப்ளே பண்ணி மாஸ்டர் அடிக்கிறது ரீச் பண்ணி தான் இந்த சேனலை நான் கொண்டு வந்தேன். ஸோ இப்போ நான் கலெக்ஷன் போட போகிறேன், கன் கலெக்ஷன். ஸோ அதனால் உங்களோட ஆதரவு, சப்ஸ்கிரைபரு, ஃபாலோவர்ஸு, ஷேரிங்கு எல்லாமே எனக்கு தேவை. ஸோ வியூவர்ஸ் போகாது, ஏன்னா ரொம்ப நாள் ஒரு வாரம் ஆகிட்டாலே வியூவர்ஸ் டவுன் பண்ணிடுவான். நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு இந்த சேனலில் வீடியோ போடும்போது என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரி வாங்க, உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ போடுற ரீச்சில் தான் இந்த சேனலில் இருக்கியா இல்லை பழைய சேனலுக்கு போவியா அப்படின்னு, இந்த சேனலில் இருக்கியா இல்லை புது சேனல்லே போவியான்னு நான் பார்ப்பேன். அதாவது ரீச் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான். ஓகே வாங்க கலெக்ஷன் பார்ப்போம். M4A1 வந்து நம்மகிட்ட எத்தனைன்னா மொத்தம் 12 கலெக்ஷன் இருக்குது. அதில் வந்து நம்மகிட்ட லெஜெண்டரின்னு எடுத்துட்டான்னு வச்சிங்களேன். ஃபஸ்ட்டு இந்த கலெக்ஷனை காட்டிட்டானா லெஜெண்டரி 1 2 2 3 4 லெஜெண்டரி இருக்குது. ஏகே வந்து நம்மகிட்ட 17 ஏகே இருக்குங்க. அதில் சரிங்களா, நல்லா பார்த்துடுங்க. ஸோ நான் பழைய சேனலில் இருக்கும்போது என்கிட்ட கலெக்ஷன் அவ்வளோ அப்போ வைக்கல. இப்போ சரி, இதுதான் பழைய சேனலு. அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கலெக்ஷன் அவ்வளோ கிடையாது. இப்போ அந்த என்னோடய சேனலில் பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோடய கலெக்ஷன் ஒரு சிலது போட்டிருப்பேன். என் மச்சான் ஐடி கலெக்ஷன் போட்டிருப்பேன். என் ஐடி கலெக்ஷன் இப்போ பார்த்துக்கிடுங்க. என் மச்சான் ஐடி கலெக்ஷன் என் ஐடி கலெக்ஷன் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது என் ஐடி, நம்மளோட ஐடி தான், அப்பத்துலேருந்து ஆடின ஐடி தான். இந்த சேனலில் பழைய சேனலில் வீடியோ நிறைய கிடக்கும், பார்த்துங்க. நிறைய எனக்கு ஓல்டு மெமரிஸ் வரும். அதனால தான் நான் வந்தேன் இந்த பழைய சேனலில். ஏன்னா பழைய வீடியோ நிறைய கிடக்கு அப்படின்னு சரி ரீச் எப்படியாவது பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 8 லெஜெண்டரிக்கு. வாய் வந்து கொஞ்சம் உளரும், ஏன்னா தூங்கி எஞ்சிட்டு வாய்ஸ் கொடுக்கேன், பார்த்துக்கிடுங்க. சரி, லெஜெண்ட்ரி 8 இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஸ்கேர் வந்து நம்மகிட்ட வந்து 10 இருக்குங்க, 10 ஸ்கேர் இருக்குது. புயா பஸ் தான் நான் அதிகமாக போட்டிருப்பேன், ஓகேங்களா. 1 2 3 4 4 ஸ்கேரு. குரோசா நம்மகிட்ட இவோவும் இருக்குது. குரோசா வந்து நம்மகிட்ட 9 குரோசா இருக்குது. அதில் லெஜெண்ட்ரின்னு கணக்கு எடுத்தால் எத்தனை இருக்குது தெரியுமா? 1 2 தான் இருக்குது. ஃபார்மர்ஸ் வந்து நம்மகிட்ட எத்தனை 10 இருக்குது. இந்த ஃபார்மர்ஸ் நான் எப்படி கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சேனலில் நீங்கள் லாஸ்ட்டு போனாலே தெரியும். இந்த ஃபேமஸ் அண்ட் வீடியோ ஒரு இதில் கிடச்சிச்சு, கிரேட்டில் கிடச்சிச்சு. அது வீடியோவாக கிடக்கும்னு நினைக்கிறேன். இதான் வேறையா? ஆமாம், இதுதான் நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. பழைய இந்த சேனலில் நீங்கள் லாஸ்ட்டாக போனாலே தெரியும். ஃபார்மர்ஸ் வந்து நம்மகிட்ட லெஜெண்டரி வந்து 2 இருக்குங்க. எக்ஸாம்பிள் நம்மகிட்ட ஈவோ இருக்குது, எக்ஸாம்பிள் இருக்குது, ஏகே இருக்குது, எல்லாம் ஈவோ தான் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து நம்மகிட்ட 7 இருக்குங்க. அதில் லெஜெண்டரின்னு கணக்கு எடுத்தால் 1 2 3. A94 வந்து நம்மகிட்ட 10 ஸ்கின் இருக்குது. லெஜெண்டரி நிறையா இருக்குது. நல்லா இருக்குது. 1 2 3 4 5 லெஜெண்டரி இருக்குங்க. A94. Plasma வந்து நம்மகிட்ட கிட்டத்தட்ட 4 இருக்குது. அதில் லெஜெண்டரின்னு கணக்கெடுத்தால் அதில் ஒன்றே ஒன்று இருக்குது. பஸ்ஸில் உள்ள ஏவிஜி வந்து நம்மகிட்ட 9 ஸ்கின் இருக்குது, லெஜெண்டரி 1 இருக்குது. அப்புறம் ஃபேராஃபிலுக்கு லெஜெண்டரி கிடையாது, என்கிட்ட 6 ஸ்கின் இருக்குது, அதுவும் தீம் ஸ்கின் தான். அப்புறம் அந்த பூ கிங் ஃபிஷர் அது இது வந்துட்டு நம்மளோட 6 ஸ்கின் இருக்குது. பொயா பஸ்ஸு வெப்பன் ராயெல்லாம் கிடச்சது வந்து மொத்தம் 3 லெஜெண்டரி இருக்குங்க. G36 வந்து 8th ஆனிவர்சரியா, 8th anniversary, 9th anniversary, ஆமாம் 8th ஆனிவர்சரிக்கு ஃப்ரீயாக ஒரு ஸ்கின் கொடுத்தான். என் ஸ்கின்னே கிடையாது. தீம் ஸ்கின் 2 இருக்குது, லெஜெண்டரி 1 இருக்குது, மொத்தம் 3 ஸ்கின். இந்த ஸ்கின்னும் நல்லா இருக்குது. ஓகே, அடுத்த கலெக்ஷன் இந்த பக்கம் வருவோம். M14 வந்து என்னோட என்கிட்ட 9 கலெக்ஷன் இருக்குது. அதில் கணக்கு, ஆமாம் கலெக்ஷன் மொத்தம் 9 இருக்குது. லெஜெண்டரி கணக்கு எடுத்தால் வந்து நம்மகிட்ட 3 இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஐடியில் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்ச ஒரு வெப்பன் ராயல்னா லெஜெண்டரினா அது இந்த ஒரு பன்னி எம்பி 2020 21 கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட கிடச்சிச்சு. கரீனா பீட நானும் கேம் ப்ளே பண்ணும்போது அவர்கிட்ட நானும் ஒரே டைமில் எடுத்த ஒரு ஸ்கின்னுனா இந்த ஒரு ஸ்கின்னுங்க. அப்புறம் எஸ்கேஎஸ் வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா, எஸ்கேஎஸ் வந்து நம்மகிட்ட 6 இருக்குது, 6 ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்டரி வந்து ஒன்றே ஒன்று இருக்குது, புயா பஸ் தான். எஸ்பிடிக்கு ஃபஸ்ட்டு பேர் ட்ராகனோவா. எஸ்பிடி வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 3 ஸ்கின் இருக்குது, 3 தீம் ஸ்கின் தான். அப்புறம் எந்த ஒரு ஸ்கின் இது பேர் என்னங்க? ஐயோ பேர் விட்டரா? இல்லை இல்லை இல்லை, பேர் நல்லாவே கண்ணுக்கு என்ன WOOOP உட்பேக்கர், சாரி உட்பேக்கர் வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குது தெரியுமா? மொத்தம் 8 ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்டரி எடுத்தால் 1 2 3 4 லெஜெண்டரி இருக்குது. இது வந்து பிங்க் டைமண்ட் கிடைக்கும்போது எவ்வளோ சேர்த்து இது எடுத்தேன். இது போயா பஸ்ஸு, இது கோல்டு ராயலு, இது சுற்றி எடுத்தேன். ஏசிஏடி வந்து நம்மகிட்ட 7 ஸ்கின் இருக்குது. 7 ஸ்கின்னில் வந்து நம்மகிட்ட லெஜெண்டரி 1 2 3. இது தீபாவளி பஸ்ஸுங்க, இது பொய்யா பஸ்ஸு. இது வந்து ஸ்பின் பண்ணி எடுத்தேன். 3 லெஜெண்டரி இருக்குது. ஓகேங்களா? வீடியோ பார்க்குறோம், இதனாலே வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைங்க. ஸோ வீடியோ இன்றைக்கி மொதல் வீடியோ போட போகிறேன், அதாவது 1.5 வருஷம் கழிச்சு. M249 இது எத்தனை 3 ஸ்கின் இருக்குது. லெஜெண்டரி 1, இது பொய்யா பஸ் தான். M60 நம்மகிட்ட வந்து எத்தனை இருக்குது? 6 இருக்குங்க. M60 collection தான் கம்மியாக கிடக்கு. 1 2 3 3 லெஜெண்டரி இருக்குது. அப்புறம் எந்த ஒரு ஸ்கின்னு வந்து 2 இருக்குது. UMP வந்து நம்மகிட்ட 11 ஸ்கின் இருக்குது. டீம் ஸ்கின் தான் அதிகமாக இருக்கும் நம்மகிட்ட. 1 2 3 4 5 4 லெஜெண்டரி இருக்குது. MP5 நம்மகிட்ட ஈவோ இருக்குது. MP5 வந்து நம்மகிட்ட 8 ஸ்கின் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. அதில் லெஜெண்டரி கணக்கு எடுத்தால் CR7 first MP5 CR7 வந்து எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தான் அந்த டைமில். 1 2 3 3 லெஜெண்டரி இருக்குது. PSS நம்மகிட்ட 2 இருக்குது, 1 லெஜெண்டரி. இது நான் ஸ்பின் பண்ணி எடுத்தேன். MP40 வந்து நம்மகிட்ட 9 கலெக்ஷன் இருக்குது. அதில் பாதி தீம் ஸ்கின்னு தான். 1 2 3 4 4 ஸ்கின் இருக்குது லெஜெண்டரி. இது எப்படி கிடச்சிச்சின்னு நான் ஸ்பின் பண்ண இந்த பழைய சேனல்லையே கிடக்கு. அதே மாதிரி என்னோடய பண்டல் கலெக்ஷன் எப்படி போச்சுச்சோ அதுவும் பழைய சேனலில் கிடக்கு. இந்த சேனலில் தான் மொத்தம் 9 கலெக்ஷன் இருக்குது. சரி, P90 வந்து இந்த 9 கலெக்ஷன் இருக்குது. என்கிட்ட ரொம்ப நாள் லெஜெண்டரி ஸ்கின்னே கிடையாது, டீம் ஸ்கின்னாக கடந்த ஸ்கின்னு தான் அது. இது MP5 P90 தான். கடைசியில் இந்த தீபாவளி ஈவெண்ட்டுக்கு ஒரு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டான். இந்த ஒரு கண்ணுக்கு ஸ்கின்னு கிடையாது. தாம்சன் வந்து புது சேனலில் நான் அந்த இதெல்லாம் எடுத்தது புது சேனலில் கிடக்கும். ஒயா பஸ் போடுறதெல்லாம் புது சேனல் தான் கிடக்கும். KGMP TVK first KGMP gaming இருந்துச்சு, அப்புறம் KGMP தமிழான் இருந்துச்சு, KGMP white Priya இருந்துச்சு. நிறையா பேரில் வச்சுருந்தேன். ஆனால் KGMPயில் தான் இருந்துச்சு. தாம்சன் வந்து நம்மகிட்ட 9 ஸ்கின் வெறித்தனமாக நம்மகிட்ட ஸ்கின் உண்டுங்க. தாம்சன் வந்து நம்ம குறைய இல்லை. 1 2 3 4 5 6 ஸ்கின் இருக்குது. இதெல்லாம் ஒரு டைம் டாப் ஆஃப். இது இந்த இதில் ஸ்பின் ஏதோ ஓப்பன் பண்ணி எடுத்தேன். 1 2 3 4 5 6 லெஜெண்டரி இருக்குது. தாம்சன் விட்ரு வந்து நம்மகிட்ட 2 இருக்குது. மேக்ஸ் 10 வந்து நம்மகிட்ட வந்து 8 ஸ்கின் இருக்குது. டீம் ஸ்கின் நிறையா இருக்குது. லெஜெண்டரி பார்த்தா 1 2 ரெண்டுமே போயா பஸ் தான். பாய்சன் வந்து இதுக்கு வந்து இதில் கிடச்சிச்சின்னா கரெக்டாக ஞாபகம் இருக்குது எனக்கு. வந்து தீபாவளி ஈவெண்ட் வரும்போது இதே தீபாவளி டைமில் தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்னைப்பரும் இதுவும் வவுச்சர் அண்டர் லிமிட்டில் கொடுத்தான். எவ்வளோ நாளாக எடுத்துக்கலான்ட்டு கேம் ப்ளே பண்ணி வந்தால் 3 2 கிடச்சில. அப்போ அந்த பாய்சன் ஸ்கின்னை ஓப்பன் பண்ணி எடுத்தேன். நல்ல ஒரு ஒர்த்தான ஸ்கின்னு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாய்சனில். ஸோ இந்த ஸ்கின் இப்போ வரதெல்லாம் நிறைய ஈவெண்ட்டில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வரான். சோலோ ஸ்கின் ஓகேங்களா. M10 நம்மகிட்ட ஈவோ எடுத்தாச்சு. M10 வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா, என்னோடய ஐடி வந்து நான் யார்ட்டையும் வாங்கினது கிடையாது. அதாவது காசு கொடுத்து வாங்கலை. இதில் என்னோடய ஓன் ஐடி, என்னோடய பழைய சேனல்லையும் கிடக்கு, புது சேனல்லையும் கிடக்கு. K.G.M.P GAMING தான் கிடக்கும். அந்த பேர் அடித்து போங்க. ரெண்டு பேருமே எங்கள் அண்ணன் தம்பி 3 ஃபோட்டோ இருக்கும். இதே ஃபோட்டோ தான். நீங்கள் சேனலை பார்த்தா நான் எப்படி எடுத்தேன்னு கிடக்கும். ஆனால் இது சிலது நான் எடுத்ததை வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இன்னொரு உங்களுக்கு ஒரு ஷாக்கான ஒரு இது இருக்குது. அதாவது ஷேடோ, அதாவது சொல்லிடுறேன், ஷேடோ குளோவால் நம்ம ஐடியில் இருக்குங்க. ஷேடோ குளோவால் நம்ம ஐடியில் இருக்குது. அதுக்கு எப்படி கிடச்சிச்சின்னா அது புது சேனல்லையே போட்டிருப்பேன். சரிங்களா. இது M10 வந்து மொத்தம் வந்து எத்தனை 6 ஸ்கின் இருக்குது. தீம் ஸ்கின் தான் நிறையா இருக்குது. ஒரே ஒரு நெஜெண்ட் ஓகேங்களா. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின்னு SPSS 12 இது வந்து நம்ம 6 ஸ்கின் இருக்குது. ஒன்றே ஒன்று தான் தீம் ஸ்கின், ஒரே ஒரு தான் லெஜெண்டரி ஸ்கின்னு. டபுள் பேரல் ஸ்கின்னு கிடையாது. MAG 7 இது இப்போ 7 ஸ்கின் இருக்குங்க. அதில் ஒன்று லெஜெண்டரி கோல்ட் ராயல் தான். அப்புறம் சார்ஜர் பூஸ்டர் வந்து நம்மகிட்ட 4 ஸ்கின் இருக்குது, தீம் ஸ்கின்னு. அப்புறம் இந்த ஒரு ஃபேக்ட்ரி கன்று, சரியான ஒரு கன்னுங்க இது. எத்தனை இருக்குது தெரியுமா? 5 இருக்குது. அது லெஜெண்டரி கணக்கு பார்த்தா 1 2 3. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயோபஸ் போட்டதில் உள்ள கன் ஸ்கின். இதுவும் பயோபஸ் உள்ள. இது வந்து ஸ்பின் பண்ணும்போது கிடச்சிட்டு இந்தாடா வச்சிக்க அப்படின்னு கொடுத்தான். இப்போ தான் லக்கு நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் இந்த ஒரு ஒரு குண்டா ஒரு ஒரு கன்னா குண்டா சுடும் பார்த்தீங்களா? அது பேர் என்னங்க இது? M590? இது வந்து போயாபஸ் ஒன்றே ஒன்று லெஜெண்டரி. ஓகே, அடுத்த AWM வந்து நம்மகிட்ட 6 இருக்குது. அதில் லெஜெண்டரி கணக்கு எடுத்தால் 1 2. இது வின்டர் லேண்டு ஈவெண்ட்டுக்கு ஏதோ ஒரு லேண்டுக்கு ஈவெண்ட்டுக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் தீபாவளி டைமில் வவுச்சர் ஸ்பின் பண்ணி எடுத்த ஒரு அண்ணா. அது இதுதான் ரெண்டாவது. கார் 90 வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 6 ஸ்கின் இருக்குங்க. லெஜெண்டரி பார்த்தா 1 2 2 லெஜெண்டரி தான் இருக்கா. AW MA MATB MATBயா இது வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 5 ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்டரி ஒரே ஒரு ஸ்கின்னு போயா பஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது கார் 94 M24 4 skin இருக்குது. லெஜெண்டரி 2 ஸ்கின் இருக்குது. இந்த ஒரு கன் ஸ்கின்னு 2 இருக்குங்க. ஒன்று போயா ப்ளஸ் ஒன்று இதில் ஸ்பின் பண்ணி எடுத்தேன். இதில் பாருங்கள், இந்த ஸ்கின்னு 2 இருக்குது. இது லெஜெண்டரி தான். ஆனால் பார்க்க இது தீம் ஸ்கின்னு, இதுவும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. இது நம்மகிட்ட இருக்குது. எல்லாம் பொய்யா பஸ் போட்டதுனால எடுத்துட்டு வச்சுக்குவோம். அப்புறம் டெஸ்டிகெல்லாம் இது ஆமாம், இது வந்து பழைய கோல்டு ராயலில் சிஎஸ்க்கு பிஆரில் ஹீரோக்கு ரீச் ஆகுனா கொடுப்பான். அப்போ இந்த ஒரு கன்று G80 மொத்தம் வந்து 4 ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின்னு வந்து 2 இருக்குது. அதில் ஒன்று லெஜெண்ட்ரி இருக்குது. M500 வந்து நம்மகிட்ட தீம் ஸ்கின் தான் 3 இருக்குது. M1917 இது 2 இருக்குது. லெஜெண்ட்ரி ஒன்று இருக்குது. யூஎஸ்பி இது வந்து மொத்தம் 2 ஸ்கின் இருக்குது. மினி என்ன இது பேர் என்ன? மினியா என்னதுன்னு மினி யூஎஸ்ஆர் மினி யூஎஸ்ஆரா ஏதோ ஒரு இது மொத்தம் ரெண்டுமே ஒன்று கோல்டு ராயல் ஒன்று பொய்யா பஸ். மொத்தம் 4 ஸ்கின் இருக்குது. அப்புறம் அந்த charge boost charge treatment gun வந்து நம்மகிட்ட 3 இருக்குது. ஒன்று லெஜெண்ட்ரி பொயா பஸ் இந்த இதில் உள்ளது, இன்னொன்று எலைட் பஸ். ஓகேங்களா? பேன் ஸ்கின் பார்த்துக்கோங்க, 24 பேன் ஸ்கின் இருக்குது. 24 பேன் ஸ்கின். கத்தி ஸ்கின் இது ஒரு டைமில் 500 டைமண்டா 400 டைமண்ட் டாப் அப் வந்துச்சு. இப்போ இடையில ஃப்ரீயாகவே இருக்கான், பார்த்துக்கிடுங்க. பேட்டி ஸ்கின்னும் பார்த்துக்கிடுங்க. கலெக்ஷன் மொத்தம் 33 பேட்டி ஸ்கின் இருக்குது. இது கலெக்ஷன் கம்மி தான், நிறைய கொடுத்தா நான் எடுக்கலை, எடுத்திருந்தா கொஞ்சம் நிறையா இருந்திருக்கும். கட்டான ஸ்கின்னு 9 ஸ்கின் இருக்குது. இந்த ஒரு கோடாய் ஸ்கின்னு 10 இருக்குது. கத்தி 8 ஸ்கின் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் பெஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஆட்டை 7th anniversary ஃப்ரீயாக கிடச்சிச்சு, 9 டைம்லேயே கிடச்சிச்சு. இதெல்லாம் இருக்குங்க. நரட்டோ பெஸ்ட் ஸ்கின்னு 3 இருக்குது. கிரேனைடு வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா பாருங்கள், 73 கிரேனைடு இருக்குங்க. ஐயப்பா, இதுவும் கலெக்ஷன் கம்மி தான். கிரேனைடு கொடுக்கும்போது எடுக்கலை நிறையா. சரி, நம்மளோட தலைவன் குளோவால். இதனால வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? நம்ம தலைவன் குளோவாலை பார்த்துக்கிடுங்க. 46 குளோவால் இருக்கும் நம்மகிட்ட. இதுவும் கலெக்ஷன் கம்மி தான், சில குளோவால் எடுத்து வச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பொயா பஸ்லேயே ஒரு குளோவாலை நான் எடுக்காம விட்டுட்டேன், மீன் குளோவாலுன்ட்டு. இந்த சேடா குளோவால் நான் பொயா பஸ் ஓடும்போது நைட்டு கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும். 2 மேட்ச் 2 கில் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது பிஆரில் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு குளோவால் டக்குன்னு கிடச்சிச்சிங்க. சரியான குளோவால். இது நான் எப்படி எடுத்தேன்னு வீடியோ கிடக்கும். இது புது சேனலில் கிடக்கும்னு நினைக்கிறேன். டவுன்லோட் ஆகாமல் இருக்குது. இந்த ஒரு குளோவால் ஒரு ஹைலைட். வேறு என்ன இருக்குது? இந்த ஒரு கன் ஸ்கின்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட தலைவர் சேனல் வீடியோ சேனல். Okay, bye, see you. நம்ம சேனல் மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
Chegou a hora, solta o som.
உங்களோட சப்ஸ்கிரைப் ரொம்ப தேவை, வியூவர்ஸ் தேவை. ஸோ நான் மொத மொத வீடியோ ரொம்ப நாள் கழித்து போடுறேன். சேனல் எப்படி உள்ளதுன்னு பார்க்க. Bye, see you, tata.
Chegou a hora, solta o som.